வணக்கம் சார்.
வணக்கம். சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க சார்.
நல்லபடியாக தருமபுரியெல்லாம் எப்படி நல்லபடியாக நிலவரங்கள்லாம் எப்படி இருக்குது?
நல் நல்ல
பொதுக்குழுக்காக வந்திருக்கோம். அது விஷயம் முதலே அப்போ பேசிட்டீங்க, முதலே ஆடியோ பேசியாச்சு. அதில் நல்லபடியாக போயிட்டுருக்குல்ல?
கண்டிப்பாங்க சார். நல்லா போயிட்டுருக்குங்க சார். போயிட்டுருக்குங்க சார்.
உங்களோட யூடியூப் சேனல் நல்லபடியாக போகிறதுக்கு மேன்மேலும் வளர என்னுடைய மீண்டும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாங்க சார். ரொம்ப
நல்லபடியாக பண்ணிகிட்டு இருக்கீங்க. கேப்டனோட ஆசீர்வாதத்துலேயும் அந்நியருடைய இதுலையும் நல்லபடியாக உங்களுக்கு இன்னும் யூடியூப் சேனல் நல்லபடியாக வளர அவங்களும் ஆசீர்வதிப்பாங்க, நானும் என் தரப்பில் ஆசீர்வதிக்கிறேன்.
ஓகேங்க சார். கண்டிப்பாங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், ஒரு என்னுடைய கோரிக்கை ஒன்று நான் ரொம்ப நாளாக இதை பற்றி கேட்கணும்னு நினச்சிட்டே இருக்கேன்.
சொல்லுங்கள்,
அது மொத மொத உங்கள்கிட்ட தான் கேட்கன்றது எனக்கு பெருமையாக இருக்குது.
கேளுங்க.
இப்போ ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருந்தேங்க சார். ஒரு ப்ரைவேட் சேனல் யூடியூப் சேனலில். அதில் வடிவேல் வந்து கொஞ்சம் நம்ம கேப்டன் பற்றி எப்போ பார்த்தாலும் தவறுதலாக தான் பேசியிருக்காரு.
வடிவேலை பற்றி டாபிக்னால என்னென்னு கேட்டிங்கன்னா, அவன் ரோட்டில் போகிற ஒரு நாய், அந்த நாயை வந்து விட்டுருங்க.
கண்டிப்பாக. ஏன்னா கேப்டன் இருக்கும்போது
அதுவும் நல்ல நாயாக இருந்தால் கூட கூப்பிட்டு பிஸ்கெட் போடலாம், ஏதாவது பேசலாம். அவன் வெறி கொண்ட நாய், சொறி நாய். அதனால் அதை பற்றி அந்த பக்கமே நம்ம போக வேண்டாம். அது நம்மளை கடிச்சுன்னா நமக்கு தான் விஷயமே தவிர. ஆனால் ஒன்றே ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, அது எங்கேயாவது ஒரு இடத்துல அடிபட்டு தான் சாகும்.
உண்மைதாங்க சார்.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்ததுன்னா அது வந்து நான் இப்போவும் சொல்கிறேன், சட்டப்பூர்வமாக அவன் மேலே நடவடிக்கையே வந்து இனிமேல் கேப்டனை பற்றி அவன் சீண்டினானால் அவன் மேலே சட்டப்பூர்வமாக என்னால் நடவடிக்கை எடுக்கப்படும்.
கண்டிப்பாங்க சார். ம் ம். நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நம்மளோட சேனலும் எப்பயுமே சப்போர்ட்டாக தான் இருக்கும்.
இல்லை, கட்டாயம் கட்டாயம். இதுக்கு இதன் பிறகு ஏற்கனவே நான் இது சம்மந்தமாக ஒரு வீடியோ ஃபேஸ்புக்கில், என்னோடய ஃபேஸ்புக்லேயும் நான் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
இதுக்கு மேலே ஏதாவது வடிவேல் வந்து கேப்டனை சீண்டணும்னு நினச்சேன் அப்படின்னா சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பேன்.
ஓகே. சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கணும் சார்.
நான் இல்லீகலாலாம் பேசவே மாட்டேன்.
கண்டிப்பாக.
ஏன்னா இதுவும் சட்டத்துக்கு உட்பட்டு தான் நான் பேசுகிறேன். சட்டப்பூர்வமாக மேலே நடவடிக்கை எடுப்பேன், கட்டாயம் நடவடிக்கை எடுப்பேன்.
கண்டிப்பாங்க சார்.
மனிதர்களை பற்றி பேசும்போது நம்ம மனிதனாக இருக்கணும், மிருகத்தை பற்றி பேசும்போது நம்மளும் மிருகமாக மாறிடணும்.
கண்டிப்பாங்க சார்.
அதனால் அவனுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்
அவன் என்ன சொல்கிறான் எடுத்தோடனே, இப்போ கேளுங்க நான் விளக்கமாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு, ராஜ்கிரண் தான் எனக்கு எல்லாத்தையும் பண்ணினாரு, ராஜ்கிரனால் தான் நான் திரையுலகுக்கு வந்தேன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான அப்பட்டமான ஒரு செய்தியை மீடியாவில் வைக்கிறான்.
ம் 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 ம்
இவன் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஒன்று பேசுவான், சாயங்காலம் ஒன்று பேசுவான், மதியம் ஒன்று பேசுவான். இந்த அதாவது நேருக்கு நேர் பேசுகிறவனை கூட இது பண்ணலாம்.
ம்.
இந்த ஒரு ஐயா ஐயான்னு கும்பிடு போடுறான் பார்த்தீங்களா, அவனை மட்டும் நம்பவே கூடாது.
ஆமாம்.
கவுண்டமணி ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், நான் மிகவும் மதிக்கத்தக்க காமெடி நடிகர் கவுண்டமணி இருக்கார், அவர் சொல்லியிருப்பார், இவன் வேணாலும் நம்பலாம், இவன் வந்து காலை ஐயா ஐயான்னு எப்போ கும்பிட்றானோ இவன் என்னைக்காவது காலை வாருவான்னு சொல்லிட்டு கவுண்டமணியை பார்க்க போதெல்லாம் இவன் எப்போ பார்த்தாலும் ஐயா ஐயான்னு போய் காலில் வந்துருப்பான்.
ம் ம் ம். அதான்.
அப்பயே கவுண்டமணி சொன்னார்.
ம்
அதை வந்து கரெக்டாக ப்ரூவ் பண்ணவங்கிறது இந்த டயத்தில் வடிவேலு. வடிவேலுங்கிறவன் என்னன்னு கேட்டிங்கன்னா, கேப்டன் தலையில் இருக்கிற ஒரு மயிறு மாதிரி.
ம்
அவன் உதுத்ததுனால எந்த பிரச்சனையும் கிடையாது, புரியுதுங்களா? இப்போ புல்லுக்கும் கோரைக்கும் 1000 வித்தியாசம் இருக்குது.
ம்
புல் வந்து மாடுதுங்க எல்லாம் பண்ணும், கோரை என்ன பண்ணும், அது பாட்டை வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதே மாதிரி நாணல் தான் இவன்.
ம்.
இவன் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு புல்லாக இருக்குதுன்னா ஒரு மாட்டுக்கு பயன்படும், ஒரு ஆட்டுக்கு பயன்படும், எதுக்காவது பயன்படும். நாணல் எதுக்கு பயன்படும்? எதுக்குமே பயன்படாது. வளர்ந்துக்கிட்டே தான் போயிட்டு இருக்குமே தவிர அதை கடைசியில் என்ன பண்ணுவான்? வெட்டி வீசுவான், இல்லைன்னா அழிஞ்சு போகும். ரெண்டு தான்.
ம்.
ஒன்று அது சரியில்லையா, தண்ணி நீரோட தானே தடுக்குதா, வெட்டி வீசுவானுங்க, இல்லை அழிஞ்சு போகும். ரெண்டாவது விதம் தான் இவன் தன்னோட வாய் குணத்தினால இவன் அடித்தான் போகிறானே தவிர இவன் யாருக்கும் நல்லது பண்ணதில்லை.
ம். ம்.
ஒன்றே ஒன்று எடுத்து ஒரு இதை மட்டும் வச்சுக்கோங்களேன். நடிகர் விவேக் இருக்கார், அவர் சாவுக்கு இவன் போனது கிடையாது.
கண்டிப்பா.
நடிகர் மயில்சாமி இறந்தார், அவர் சாவுக்கு போனது கிடையாது.
ம்.
அல்வா வாசு அவர் சாவுக்கு இவன் போனது கிடையாது. எந்த நடிகர்கள் செத்தாலும் இவன் ஊர்லேயே இருக்க மாட்டான். ஏன்னு கேட்டிங்கன்னா இவன் பழி வாங்கினது லேடி ஜென்ஸை மட்டும் கிடையாது, பல பெண் கலைஞர்களையும் பழி வாங்கியிருக்கான்.
ஆ.
ஒவ்வொருத்தரும் சொல்லும் போதும் அவங்களே வீடியோவில் வந்து சொல்கிறாங்க.
ம்.
உடனே இவன் என்ன சொல்லுவான், நான் சான்ஸ் கொடுக்காட்டி என்னை பற்றி பல பேர் பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சான்ஸ் கொடுக்காம வந்து அவங்களெல்லாம் நல்லவங்கன்னு சொன்னவங்க இவனை ஏன் சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துலேயுமே இவன் வந்து பல பேரோட வாழ்க்கையை சீரழிச்சவன் தான்.
ம். அதான்.
அதாவது இவனால் வாழ்ந்தவங்கிறது யாருமே கிடையாதுங்க, அழிஞ்சவங்கிறது 1000 பேருங்க.
யாருமே கிடையாது. கெட்டவங்க தான் அதிகம். கண்டிப்பா.
அதை எனக்கு ஒரு அவரோட படத்தில் மிக நெருக்கமாக நடிக்கிற நடிகர் இப்போவும் அவர் கூட நடிச்சிட்டு இருக்காப்புல, அவரே ஒரு டைம் சொன்னார், இல்லைங்க இவன் எப்பவுமே அப்படிதாங்க, நாங்கள்லாம் பொழப்புக்காக அவனோட ஓட்டிகிட்டு இருக்கோங்க, எங்களை நடிக்க பிடிக்கலன்னு சொன்னால் அந்த ஆள் பேரை கூட நான் சொல்ல முடியும், ஆனால் என்னோட அவரோட வாழ்க்கை கெட்டு போகக்கூடாது, அதனால் அவர் பேரை சொல்ல விரும்பலை.
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவன் வந்து எதுக்குமே பயன்படாதவன். இவனை பற்றி தூக்கி வச்சு பேசி ஏன் இவன் வரல அவன் வரலன்னு கேளு, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் அன்றைக்கெல்லாம் கோயம்பேடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்தம்பிச்சு போச்சு.
ம்.
அவ்வளவு பேர் வந்தாங்க. அவங்களே வரவங்களை என்றைக்குமே போட்டுக்கணுமே தவிர வராத அந்த நாய் எங்கே போனால் என்னன்னு விட்டுறணும். இவனை பெரிய ஆளாக்கிட்டு இவனை போய் பெரிய ஆளாக்கவே நம்ம விடக்கூடாது. இவன் என்னைக்கு போய் இப்போ திருவாரூர் மீட்டிங்கில் கேப்டனை பற்றி பேசினானோ அன்றைக்கே அவன் அழிவு காலம் ஆரம்பமாயிடுச்சு.
ம். திரும்பவும் இதே மாரி பேசியிருந்தா கண்டிப்பா
இல்லை இனிமே இதேமாரி பேட்டியை நான் இனிமேல் பார்த்தேன்னா ரொம்ப சட்டப்பூர்வமாக, அதாவது அந்நியாரோட ஒப்புதலுடன், இவன் பேரில் அந்நியார் சுதீஷ் சார் எல்லாரோட ஒப்புதலுடன் இவன் பேரில் சட்டப்பூர்வமாக நானே நடவடிக்கை எடுப்பேன், நிச்சயம் எடுப்பேன்.
கண்டிப்பா எடுக்கணுங்க சார்.
ஏன்னா இனிமே கேப்டன் புகழை வந்து இவன் கெடுக்கணும்னு எதிரையாவது போய் முயற்சி பண்ணி அதில் முன்னேறல இதில் முன்னேறல இவர் முன்னேற்றல அவர் முன்னேற்றலன்னு இனிமேல் ஏதாவது வடிவேல் தரப்பில் கேப்டனை பற்றி அசிங்கப்படுத்தமான பேட்டி வருமானால் அவன் பேரில் சட்டப்படியான நடவடிக்கை என்னால் எடுக்கப்படும்.
அதுக்கு கண்டிப்பா நீங்களாம் எடுத்தீங்கன்னா, நாங்கலாம் உங்களுக்கு பின்னாடி இருப்போங்க சார்.
கட்டாயமாக அவன் இப்படியே பேசிகிட்டு இருக்கிறதுக்கு அவன் பேரில் சட்டப்படியான நடவடிக்கை என்னால் எடுக்கப்படும், முறையாக எடுப்பேன்.
ஏன்னா கண்டிப்பாங்க சார்.
அது பர்மிஷன், அதாவது மேலே அவங்களோட அந்நியாரோட பரிந்துரையின் பேரில் எல்லாம் பக்காவாக அவன் பேரில் நடவடிக்கை நான் எடுப்பேன்.
ம்.
2 படம் இருந்தான், நாய் சேகர் ரிட்டர்ன் எடுத்திருந்தான்.
ம்.
அந்த நாய் அவனும் ஒன்றா தான் இருந்தான். அந்த நாய் எது எது வடிவேல் எதுன்னே தெரில.
ம். கண்டிப்பா.
அந்த நாய் மூஞ்சி வடிவேல் மூஞ்சி ஒன்றா வச்சிங்கன்னா வடிவேல் கரெக்டாக இருக்கான்.
ம்.
ஆனால் அதில் ஒரு பெரிய வருத்தம் எங்களுக்கெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மிக பெரிய ஆளுக்கெல்லாம் வில்லனாக நடித்த மிஸ்டர் ஆனந்தராஜ் வந்து நாங்கள் ரொம்ப மதிக்கக்கூடிய ஆள்.
ம்.
ஆனந்தராஜ் போய் இவன் படத்துலலாம் நடிக்கணுமாங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு இதாக தான் இருக்குது. ஏன்னா
இல்ல இப்ப டைரக்டருங்களே வடிவேலு வச்சு நடிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குங்க சார். ஏன்னா
அது இல்லை, அதான் சொல்கிறேன், அவன் யாரையுமே வாழ வச்சது இல்லைங்க.
ம்.
அவனோட கேரக்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாரையும் அழிக்கிற கேரக்டரு.
கண்டிப்பா.
அப்படி இருக்கிறவனுக்கு யார் படம் எடுப்பான்றீங்க நீங்கள்? இவனால் இனிமேல் நட்டம் தானே தவிர திரையுலகத்துக்கு இவனால் லாபங்கிறது எப்போ முடிஞ்சு போச்சு. கடந்த 10 வருஷத்துக்கு முன்னாடியே அவனோட வாழ்க்கையை அஸ்தமிச்சு போச்சு.
முடிஞ்சுச்சு. முடிஞ்சிருச்சு. இப்ப ஏதோ கையில கால உழுந்து ஏதோ 1, 2 நடிச்சு.
நடிக்கிறான். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, அதான் சொல்கிறேனே, இந்த ஐயா ஐயான்னு கும்பிடு போடுறவன் எவனுமே தான் வாழ்ந்தா சரித்திரமே கிடையாது.
ம்.
தான் மட்டும்தான் வாழ்வான் தவிர அடுத்தவனை வாழ வைக்க மாட்டார். ஒரு மனிதன் பேசினா அதை பற்றி நம்ம யோசனை பண்ணலாம்.
ம்.
இவன் மிருகம். ஏன்னு கேட்டிங்கன்னா எந்த விதத்துலையுமே இவனை மனுஷங்கிற ஒரு லெவல்லையே இவனை சேர்த்துக்கவே முடியாது.
ம்.
கேடுகெட்ட மிருகம் இவன். மிருகம் வந்து என்ன பண்ணும், கண்டதையும் அடித்து சாப்பிடும். அந்த மாதிரி தான் இவனோட கேரக்டர். இது இவனோட திரையுலக வாழ்க்கை எப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா பல பேர் பல விதமாக சொல்லியிருக்காங்க.
ஏன்? ம்.
நடிகர் ராஜ்கிரண் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ராஜ்கிரனோட ரசிகரோட ஃபங்க்ஷனுக்கு மதுரை போயிருக்கார்.
ம்.
அந்த மதுரை போயிருக்கும் போது என்ன பண்ணியிருக்கா, இவன் அங்கேயும் இங்கேயும் டீ வாங்கி கொடுத்துட்டு காப்பி வாங்கி கொடுத்துட்டு எல்லா வேலையும் எடுபுடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் வடிவேல்.
ம்.
அந்த எடுபுடி வேலை பார்க்கும்போது என்ன பண்ணியிருக்கான், அந்த ரசிகர் என்ன சொல்லியிருக்காரு, நான் கொஞ்சம் வெளில போயிட்டு வரேன்னா டைம் பாசிங்க உன்ட்ட கொஞ்சம் பேசிக்கிட்டு இருங்க சரியாக வந்துடும்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கக்குள்ள இவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த இப்படி குரங்கு மாதிரி நடிச்சு காட்டுறது அப்படின்னு நடிச்சு காட்டுறதுனால ராஜ்கிரண் வந்து அதை என்ன பண்ணியிருக்காரு, ஒரு டைம் பாசிங்காக எடுத்துகிட்டு போயிட்டார்.
ம். ஆ. ம்.
அதுக்கப்புறம் ராசாவின் மனசிலேன்னு ஒரு படம் தான் அவர் ராஜ்கிரண் இதை சொன்னது, நான் சொல்லலை.
ம். பார்த்துருக்கேங்க சார்.
அந்த படம் வரும்போது என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கேரக்டருக்கு இவனை மாதிரி ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லும்போது கவுண்டமணி சொன்னாரா, இவன்லாம் ஒரு ஆளுன்ட்டு இவன் நடிக்க கூப்பிட்றீங்க விடுங்க அப்படின்ன போது, இல்லை இந்த பையன் வந்தால் தான் இந்த கேரக்டர் சரியாக வரும்னு சொல்லிட்டு சும்மா நார்மலாக ஒரு இதுக்கு கூப்பிட்டு அன்னியோட ராஜ்கிரனோட கட்டாயம் அவன் போயிட்டான்.
ஆமா. ம். ம். ம்.
போனவன் என்ன பண்ணா, அதுக்கப்புறம் கேப்டன் மூலியமாக திருப்பி ரீஎன்ட்ரி ஆகிறான். அதாவது ராஜ்கிரனோட உள்ளது அன்னியோட முடிஞ்சு போச்சு, அந்த ஒரு படத்தோடய வெளில போயிட்டான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, வடிவேலோட இதை பார்த்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, சின்ன கவுண்டரில் ஒரு வாய்ப்பு கொடுன்னு ஆர்வி உதயகுமார் அவர்கள்ட்ட சொல்ல, ஆர்வி உதயகுமார் என்ன பண்ணுறாரு, இவனை கூப்பிட்டு கொண்டு போய் அறிமுகப்படுத்தக்குள்ள கவுண்டமணி என்ன பண்ணாரு, இவன்லாம் ஒரு ஆளுன்ட்டு இவன் நடிக்க கூப்பிட்டதுக்கு என் பக்கத்தில் இவன் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு விரட்டினப்ப கவுண்டமணி இவர் என்ன பண்ணாராம், கேப்டன் சரி இவனும் மதுரைக்காரன் நம்மளால் பிழைக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து கொடை பிடிச்சிட்டு போகிற சீனே வேற ஒருத்தர் வர வேண்டியது.
ம். ம்.
அவன் நீ ஒதுங்கு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கொடையை மட்டும் நீ பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி கொடையை பிடிச்சிட்டு கோமணத்தோட போன பையன் அவன்.
ம்.
அப்போ என்ன பண்ணுவான், அப்போ என்ன பண்ணியிருக்கான், சாப்பாட்டுக்கு வழி இல்லை, எனக்கு வேஷ்டி சட்டை இல்லைன்னதுக்கு அவரோட 5 வேஷ்டி 5 சட்டையை கொடுத்து போட சொல்லியிருக்காரு. அந்த நன்றி கெட்டவன் அதை என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ராஜ்கிரண் தான் எல்லாம் பண்ணார், இவர் தான் டைரக்டாக அவனை பண்ணா இவனை பண்ணான்னு சொல்லிட்டு ஒரு அற்பத்தனமாக ஒரு கேடுகெட்ட செயலை அவன் பண்ணியிருக்கான்.
டைரக்டர் தான் வாங்கி குடுத்தாங்க.
ஏன்னா அவன் வந்து மனுஷ ஜென்மத்திலேயே அவன் சேர்த்து கிடையாது, அவன் கண்டதையும் திங்கி மிருகம்.
ம்.
இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் மதிக்கத்தக்க நம்முடைய உங்களுடைய எல்லாருடைய கேப்டனை பற்றி தப்பாக பேசுகிறான்னா சட்டப்பூர்வமாக அவன் மேல் நடவடிக்கை என்னால் எடுக்க நேரும். அதுவும் அன்னியாரோட பரிந்துரையின் பேரில் அத்தனை நடவடிக்கை நான் போயிடுவேன்.
கண்டிப்பா. தேமுதிக கம்பம் அடியோட சாய்வுன்னு சொல்லிட்டு சத்தியம் நியூஸில் போட்டிருக்காங்க. அதை நானும் அதை பற்றி வீடியோ போட்டேன். தொண்டர்கள்லாம் நம்பரை கொடுத்தோம். அவங்களும் ஃபோன் பண்ணி வார்னிங் பண்ணோம் ஒரு டைமு. ஏன் இது மாதிரி போட்டிங்கன்னா அவங்க பயந்துட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. இப்போ மற்ற கட்சி கொடிங்களும் அங்கே இருக்குது. அதை அவங்க அதை பற்றி எடுத்து போட மாட்டிருக்காங்க.
இன்னிய நியூஸ் சேனல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நடிகைகள் எத்தனை மணிக்கு ஃப்ளைட் ஏறினாங்க, மீனா வந்து எங்கே இருக்காங்க, சரோஜா தேவி இப்போ சௌக்கியமாக இருக்காங்களா, புரியுதுங்களா, கனகாவுக்கு கண்ணு கரெக்டாக இருக்கா இல்லையா, இப்படி தான் டாபிக் போகுதே தவிர வேறு எந்த டாப்பிக்குமே உருப்படியான டாபிக்கள் மீடியா போடுறதே கிடையாது.
ம். புரியுது. ம். மீடியா சொன்னதில்ல.
இன்னும் கேப்டன் ரொம்ப அருமையாக ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், உங்களை பற்றி நெகட்டிவான கருத்து வரும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. இந்த காதலை வாங்கி இந்த காதலை விட்டுட்டு போயிடுவேன்.
ஆமாங்க சார், பார்த்து.
அந்த கருத்து வந்து நான் அடிக்கடி வைக்கிறது ஏன்னு கேட்டிங்கன்னா, அவரோட டாப்பிக்கில் தான் பல பேர் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, பேசுகிறான் பேசிட்டு போகிறான், அந்த காதலை அந்த காதலை விட்டுட்டு போ, மேலே இருக்கிறவனுக்கு தெரியும், நம்மளை பார்க்குற மக்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக.
அந்த அளவில் கேப்டன் யாருன்னு மக்களுக்கு தெரியும். இந்த ஒருத்தன் தப்பு சொல்கிறதுனால கேப்டனோட புகழ் என்றைக்கும் மறைய போகிறதில்ல, இன்னும் உயர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா அவன் தான் அழிவான், புரியுதுங்களா?
உண்மைதான்.
ஏன்னா மக்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும் கேப்டன் இவன் எப்படி வந்து திரைத்துறைக்கு வந்தான், இப்போ வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், ஏது பண்ணுறாங்கிறது எல்லா மக்களும் பார்த்துட்டாங்க, மேலே உள்ளவனும் பார்த்துட்டான். புரியுது? அதுக்கு மேலே ஒரு ஆசீர்வாதமே தேவை கிடையாது. இவன் மைண்டே எடுக்காதீங்க, இவன் எதுலையுமே சேர்த்து கிடையாது.
ஓகேங்க.
இவனை விட்டுட்டு அடுத்த டாபிக் நல்ல விதமாக பாருங்க. ஒரு திருக்குறள் உண்டு, தோன்றின் புகழோ தோன்றுக, அதுக்காக தோன்றல் தோன்றாமை நன்றுன்னு சொல்லிட்டு அந்த திருக்குறளுக்கு எடுத்துக்காட்டு வந்து தோன்றினார், இருந்தார், மறைந்தார், வாழ்ந்தார், வாழ்ந்து கொண்டிருப்பார்.
கண்டிப்பா.
அவரோட கடைசி தாரக மந்திரம் என்ன? இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான் வாழ்ந்தான் மக்களுக்காகவே வாழ்ந்தான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நினைவு தான்.
செத்தாலும் மக்களுக்காக தான் சாவேன்.
மக்களுக்காக செத்தாரு, இன்னிய வரைக்கும் மக்களுக்காக நல்லது பண்ணிட்டு இருக்காரு அவர்.
கண்டிப்பாங்க.
அது வந்து அது ஒரு இதே கிடையாது. வாழ்ந்தால் வாழ்ந்தால் நம்ம மக்களுக்காக வாழ் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காரு. எப்படி 11 மணிக்கு போனால் இந்த இடத்துல சாப்பாடு கிடைக்கும்னு எல்லாம் வந்து நிற்கும் போது அந்த அன்னதானம் மூலியமாக அவர் வாழ்கிறார்.
ம். கண்டிப்பாங்க.
அதை திறம்பட கொண்டு போகிறது யாருன்னா அந்நியார். அந்த திறம்பட செயல்பாடுகளுக்கு உரித்தாகிறது அந்நியார், புரியுதுங்களா?
கண்டிப்பாக.
அந்த சிறப்பு முழுக்க அந்நியாருக்கு தான் போய் சேரும்.
கண்டிப்பாங்க சார்.
அவ்வளோதான், இவ்வளோதான் என் வாழ்க்கை. இவனை விடுங்க, அடுத்த டாபிக் நம்ம பேசிடுவோம் வடிவேலை பற்றி.
இவ்வளோ நேரம் நம்மளுக்கு பேட்டி கொடுத்ததுக்கு நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி சார், நன்றி சார்.
நன்றி. Thank you.